Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆவேசம் என்கிற மலையாள படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ரெண்டு ஸ்டூடெண்ட் கேரளாவில் இருந்து பெங்களூருக்கு இன்ஜினியரிங் படிக்கிறதுக்காக போகிறாங்க. போய் காலேஜில் அட்மிஷன்லாம் போட்டு முடிச்சுட்டு காலேஜ் ஹாஸ்டலுக்கு போகலாம்னு நினைக்கிற சமயத்தில் ஒருத்தர் இந்த காலேஜில் உள்ள ஹாஸ்டல் ரொம்ப மோசமாக இருக்கும், அதனால் பக்கத்துலேயே வேற ஒரு நல்ல ஹாஸ்டல் இருக்குது, அங்கே போய் தங்குங்கன்னு சொல்கிறாரு. இவங்களும் அந்த ஹாஸ்டலுக்கு போகிறாங்க. அங்கே ஒருத்தர் இவங்க ரெண்டு பேர் கூடயும் ஃப்ரெண்ட் ஆகுறாரு. இவங்க எல்லாருமே காலேஜுக்கு போகும்போது அங்கே ஒரு குட்டின்னு ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட் இருக்காரு. அவர் இவங்களை ரொம்ப ரேகிங் பண்றாரு. அவனோட ரேகிங் ரொம்ப வரம்பு மீறி போனதுனால இவங்க மூணு பேரும் அவனுக்கு பதிலடி கொடுக்கணும்னு நினைச்சு அந்த ஏரியாவிலேயே ரொம்ப பெரிய ரவுடியான பகத் பாசில் கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட இந்த நட்பு எந்த எல்லை வரைக்கும் போச்சு, அதனால இவங்க மூணு பேரும் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க, கடைசியா இவங்க மூணு பேருக்கும் என்ன நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ஜித்து மாதவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பகத் பாசில், சாஜின் கோபு, மன்சூர் அலிகான், மிதுன் சாய் சங்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பகத் பாசிலோட பெர்ஃபார்மன்ஸ் தான். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. படத்துல ரொம்ப மாசா கெத்தா அவர் பண்ற சில விஷயம்லாம் ரொம்பவே ரசிக்கும்படி இருக்கு. படத்துல அந்த மூணு ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. பகத் பாசிலோட ஒரு முக்கியமான அடியாளா நடிச்சவரும் அட்டகாசமா நடிச்சிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல பகத் பாசிலோட கேரக்டரையும் ரைட்டிங்ல ரொம்ப சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப்ல உள்ள காமெடிலாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தோட பிஜிஎம் படத்துக்கு இன்னொரு பிளஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிஜிஎம் நிறைய சீன்ஸை எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. படத்துல உள்ள ஃபைட் சீன்ஸ்லாம் செம சூப்பரா இருக்கு. அதுலயும் படத்தோட கிளைமேக்ஸ்ல பகத் பாசிலோட ஃபைட் சீன் வேற லெவல்ல இருக்கு. சொல்ல போனா அதுதான் படத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மாசா இருக்கு. இந்த படம் ஒரு ஆக்ஷன் படமா இருந்தாலும் அதுல வெறும் ஆக்ஷனை மட்டும் வைக்காம அதுல ஒரு சில காமெடியும் ஆட் பண்ணது படம் பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல தேவையில்லாம லவ் சீன்ஸை வச்சு ஆடியன்ஸை டைவர்ட் பண்ணாம படத்தோட கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் படத்துல வச்சு டைரக்டர் இந்த படத்தை பிரசன்ட் பண்ணியிருக்காரு. அதுக்காகவே அவருக்கு ஒரு தனி கிரெடிட்டே கொடுக்கலாம். இந்த படத்தோட மைனஸ், படத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகிங்கா இருக்கு. படத்துல லாஜிக் மிஸ்டேக் மற்றும் ஒரு சில குறைகள் அங்கங்க இருந்தாலும் அது எதுவுமே பெருசா தெரியல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு சூப்பரான ஆக்ஷன் காமெடி மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.